வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பாகிஸ்தானுக்கு உளவு கூறும் நபர்களை குறிவைத்து என் ஐ ஏ அதிகாரிகள் எட்டு மாநிலங்களில் சோதனை. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக துணை ராணுவ படை வீரர் கைது செய்யப்பட்ட வழக்கில் விசாரணை தீவிரம். திருச்செந்தூர் கடற்கரையில் ஜெல்லி மீன்கள் கரையொதுங்கி வருகின்றன. அங்கு இருந்த மூன்று குழந்தைகள் உட்பட ஐந்து பேருக்கு ஜெல்லி மீன்கள் உடலில் பட்டதால் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. முன்பு கடல் எழுபது அடி வரை உள்வாங்கியிருந்தது. பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் பரஸ்பர ராஜாங்க உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள விருப்பம். விரைவில் பாகிஸ்தான் செல்லவிருக்கும் தாலிபான் அரசாங்கத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட சீகூர் வனப்பகுதியில் இளம் ஆண் புலி ஒன்று இறந்து கிடப்பதை வனத்துறையினர் கண்டறிந்துள்ளனர். இறப்புக்கான காரணம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பைக்கார வனப்பகுதியில் எட்டு வயது மதிக்கத்தக்க ஆண் புலி ஒன்று இறந்து கிடந்தது குறிப்பிடத்தக்கது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டியில் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது கல்லூரி மாணவி ஓபல் சுச்சாட்டா ஸ்வாங்ஸ்ரீ முதலிடம் பிடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலக அழகியானார். இந்த வெற்றியின் மூலம் தாய்லாந்து நாட்டிலிருந்து உலக அழகி பட்டம் வென்ற முதல் பெண் என்ற சாதனையை படைத்திருக்கிறார் ஸ்வாங்ஸ்ரீ. கச்சா எண்ணெய் மீதான அடிப்படை சுங்கவரி குறைப்பால் சமையல் எண்ணெய் விலை குறைய வாய்ப்பு. கச்சா பாமாயில், சோயாபீன், சூரியகாந்தி எண்ணெய் மீதான சுங்கவரி இருபது சதவிகிதத்திலிருந்து பத்து சதவிகிதமாக குறைப்பு. நாடு முழுவதும் கோவிட் பத்தொன்பது தொற்று அதிகரித்து வருவதால் பொது இடங்களில் மக்கள் முகமூடி அணிய வேண்டும் என்று தமிழக சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. கர்நாடகாவில் கொரோனாவால் அறுபது வயது முதியவர் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை நான்காக உயர்வு. கர்நாடகாவில் கொரோனாவால் முன்னூற்றி அறுபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இருநூற்றி முப்பத்தி நான்கு பேர் சிகிச்சையில் உள்ளனர். இந்தியாவின் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் பிரதமர் கூறுவது பச்சை பொய். அண்மை கால மோதல் அணு ஆயுத போருக்கு வித்திடவில்லை என்றும் இந்திய முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான் விளக்கம். அருணாச்சல பிரதேசத்தின் கிழக்கு காமெங் மாவட்டத்தில் நிலச்சரிவில் கார் சிக்கி கவிழ்ந்ததில் இரு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழு பேர் உயிரிழப்பு. மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.